கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். முறுமுறுப்பு, மர்மரிங். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு. கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள். இந்த வசனங்களை ஆண்டவரே எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டப்ப ஆண்டவர் இதனூடாக அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். பொறுமை, சகிப்புத்தன்மை, ஆஹ் மற்றவர்களை குறை கூறாமல் இருக்கிற காரியம், கசப்ப இல்லாம இருக்கிற காரியம், அது மாதிரி அநேக காரியங்களை என்னோட கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தர பாதையில கானானை நோக்கின பயணத்துல கிட்டத்தட்ட பதினைந்து தடவை தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். அப்போஸ்தல நடபடிகள் ஆறாவது அதிகாரத்துல கிரேக்கர்கள் தங்களுடைய விதவைகள் பந்தி விசாரிப்புல சரியா விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாக முறுமுறுத்த காரியம் காணப்படுது. நம்மளும் இன்னைக்கு அநேக தடவை மற்றவர்களை நிமித்தம் நம்ம முறுமுறுக்கிறோம், அவர்களை குறித்ததான கம்ப்ளைண்ட் சொல்றோம், கர்த்தருக்கு விரோதமாக நம்ம முறுமுறுக்கிறோம். கர்த்தர் சில காரியங்களை நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதம் தருகிறதுக்கு காலம் தாமதிக்கும் பொழுது கர்த்தருக்கு எதிராக நம்ம முறுமுறுப்பு செய்கிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில செய்த எல்லா ஆசீர்வாதங்களையும் மறந்து போய் நம்ம ஆண்டவர் மேல கம்ப்ளைண்ட் சொல்லுகிறவர்களாய் மாறுகிறோம். அது மாத்திரம் இல்லாம சபைக்கு எதிராகவும் முறுமுறுக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். இப்படி கர்த்தர் முறுமுறுப்பின் காரியத்தை வெறுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் இந்த முறுமுறுக்கின் காரியம் கர்த்தர் மீது வைக்கிற நம்பிக்கைக்கு முழுவதும் எதிர்மறையானதாக காணப்படுகிறது. அது மாத்திரம் இல்லாம நம்ம மற்றவர்கள் மீது கசப்பை காண்பிக்கிறவர்களாய், கசப்பு உணர்வோடு பழகிறவர்களாய் நம்ம காணப்படுகிறோம். நம்மளுடைய கேரக்டரே இதனால மாறுது. நம்மளுடைய ஆட்டிடியூட்ல ஃபுல்லா சேஞ்ச் ஆகிறோம். யாக்கோபு ஐந்து ஒன்பதாவது வசனத்தின்படி, நீங்கள் நியாயந்தீர்க்கப்படாதபடிக்கு ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் முறுமுறுக்காதிருங்கள் சொல்லி வேத வசனம் சொல்லுது. அப்ப இந்த முறுமுறுப்பின் காரியத்துக்கு பிரதிபலன் என்னன்னா, நம்ம நியாயம் தீர்க்கப்படுகிறவர்களாய் மாறுகிறோம். ஆஹ் அது மாத்திரம் இல்லாம நம்ம எப்படி முறுமுறுக்காமல் காணப்படுகிறது, இதுல இருந்து எப்படி நம்ம விடுதலை பெறுவது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்த பழகி கொள்ள வேண்டும். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்னு சொல்லுது. மற்றவர்கள் மீது உள்ள கசப்புகளை நம்மளிடத்திலிருந்து எடுத்து போட ஆண்டவர்கிட்ட உதவியை கேட்கணும். நம்மளிடத்துல சுயநலம் இருக்கிறப்ப நம்ம முறுமுறுக்கிறோம். அப்ப சுயநலம் இல்லாதபடிக்கு நம்ம மற்றவர்களிடத்துல ஒரு ஜெனராசிட்டியோட பழகுகிறவர்களாய் நம்ம காணப்படணும். இப்படி செய்யும் பொழுதெல்லாம் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராய் காணப்படுகிறார். கடைசியாக நம்ம இப்ப முறுமுறுப்பு இல்லாமல் காணப்படுகிறப்ப நமக்கு வருகிற பிரதிபலன் என்ன அப்படின்னு பார்த்தா, பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தின்படி, கோணலும் மாறுபாடுமான இந்த சந்ததியின் இந்த மக்களின் மத்தியில நம்ம மாசற்றவர்களும் கபடற்றவர்களும் குற்றமற்றவர்களுமாக நம்ம மாறுகிறோம். Let's try to become the blameless, harmless and faultless. Thank you.